கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துதல். இந்த புதிய நாளில் கூட கர்த்தராகிய தேவன் நமக்காக கொடுக்கும் வேத வாக்கியம் என்னவென்றால், நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார் என்றார். இதோ இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த வருஷத்துல கூட உங்கள் பாதை அப்பா சமமா இருக்க வேண்டுமா? உங்கள் பிரயாணம் நன்மையா இருக்க வேண்டுமா? நீங்கள் செய்கிற காரியத்துல கர்த்தர் ஜெயத்தை தர நீங்க ஆசைப்படுறீங்களா? அதுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் சுய புத்தியின் மேல் சாயாம கர்த்தர் பேரில் நம்பிக்கையா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாதையெல்லாம் அவரை நினைக்க சொல்ல கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்று உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கோணலானவை செவ்வையாக்கி உங்களுக்கு முன்பாக போய் உங்களுக்கு ஒரு வெற்றி கொடியை தருவார். இந்த சத்தியத்தின்படி உங்கள் பாதையில நினைத்துக் கொள்ளுங்க, அவரோடு இணைங்க, நன்மையானது பெற்றுக் கொள்ளுங்க. ஆமென்.